சும்மா சுற்றி சுற்றி அடித்த நம்ம T twenty captain Suryakumar Yadav அவர்கள் இந்தியா வர்சஸ் வங்கதேசத்திற்கு டி டுவெண்ட்டி சீரியஸ் அக்டோபர் ஆறாம் தேதி ஃபர்ஸ்ட் போட்டி ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா பிராக்டிஸில் தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டு வரும் சூரியகுமார் யாதவ் அவர்கள் ஓப்பன் மேட்ச்சில் சும்மா வச்சு செஞ்சிருக்காரு. சும்மா பதினஞ்சு பாலுக்கு எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. சுற்றி சுற்றி சும்மா முந்நூற்றறுபது டிகிரி மாதிரி எல்லா இடத்துலையுமே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு சூரியகுமார் யாதவ் அவர்கள். ஸோ வங்கதேசத்திற்கு எதிரான இந்திய டி டுவெண்ட்டி அணி வந்து அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் எல்லாருமே தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம சூரியகுமார் யாதவ் அவர்கள் பவுலர்ஸை கதற விட்டுருக்காரு. ஸோ பயிற்சி போட்டியிலே இப்படி ஒரு தரமான ஆட்டத்தை ஆடுறாரு. ஸோ அப்போ வந்து பிராக்டிஸ் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இந்திய அணியின் மெயின் மேட்சில் எந்த மாதிரி அடியை வந்து நம்ம அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்புகளாகவே இருக்கு. ஏன்னா அடுத்தது பார்த்தோம்னா இந்திய அணி இப்போ இந்த இளம் டீமை வந்து வலுப்படுத்துறதுக்காக சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டனாக போட்டு தயார்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஹார்திக் பாண்டியா அவர்கள் ஃபிட்னஸ் காரணமாக தான் இப்போ அவரை வந்து கேப்டனாக பதவியிலிருந்து தூக்கியிருக்காங்களே தவிர நிரந்தரமாக இல்லை. மேபி எவ்வளவு சீக்கிரமாக ஹார்திக் பாண்டியா அவர்கள் கம்பேக் பண்ணி வருவாரோ அவ்வளோ சீக்கிரம் அவருடைய கேப்டன் பதவி அவர்கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி சூரியகுமார் யாதவ் அவர்கள் இப்போ சும்மா தரமான ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இருக்காரு. கம்பீர் அவர்கள் இப்போ அவருக்கு சரியான பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்கு. ஸோ சீனியர் வீரர்ஸ் எல்லாருமே வந்து ஓய்வில் இருக்க போறாங்க. அந்த ஓய்வு முடிச்சிட்டு உடனே வந்து நியூசிலாந்துக்கு எதிராக மூன்று டெஸ்ட் போட்டி இருக்கு. அக்டோபர் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு சும்மா தயார் நிலையில அடுத்து களத்துக்கு போக போறாங்க. பட் அதுக்கு முன்னாடி மூணு டி டுவெண்ட்டி முடிச்சிட்டு ஸோ இந்திய அணியின் இளம் வீரர்கள் எப்படியெல்லாம் ஆடுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு இந்திய அணி அடுத்து நியூசிலாந்தை வந்து எதிர்கொள்ள போகிறது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சூரியகுமார் யாதவ் இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து நம்ம தாறுமாறு ஆடிட்டு வந்துட்டு இருந்தா டிராவிஸ் ஹெட் தான் இப்போ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அந்த பேட்ஸ்மேன் தரவரிசையில் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. இரண்டாவது இடத்துல சூரியகுமார் யாதவ் தள்ளப்பட்டிருக்காரு. இப்போ இந்த வங்கதேச சீரீஸில் ஒரு சரவெடியான ஆட்டத்தை அவர் வெடிச்சாருன்னா கண்டிப்பாக மீண்டும் முதலிடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினைந்து பந்தில் எழுபத்தைந்து ரன், கிட்டத்தட்ட ஏழு எட்டு சிக்ஸ் சும்மா தாறுமாறு அடித்து நவுத்திட்டு இருக்காருங்க. சும்மா அடிக்கிற பாலு போல ஒன்று ஒன்று நச்சு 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 நச்சுன்னு ஸ்டேடியம் வெளியே தான் போகுது. அந்த அளவுக்கு தரமான சிக்ஸர்களாக இருக்குது. ஸோ அவருடைய ஃபிளிக் ஷாட் பின்னாடி அடிப்பார் பாருங்க. சும்மா ஒரு பால் இல்லாமல் பின்னாடி வச்சு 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 அடிச்சுட்டே இருக்காரு. சும்மா படுத்துட்டு அடிக்கிறாரு, எழுந்துட்டு அடிக்கிறாரு, சும்மா குனிஞ்சிட்டு அடிக்கிறாரு, சும்மா வேற லெவலில் ஆடுறாரு நம்ம சூரியகுமார் யாதவ். அவர் வந்து இப்படியெல்லாம் ஆடினா இன்னும் எப்படி இருக்கும்? இன்னும் பல ஷாட்டுகளை அவர்கிட்ட வித்தைகளாக வச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அந்த ஷாட்டெல்லாம் இன்னும் வரக்கூடிய போட்டியில் வந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிராக்டிஸ் மேட்சில் இப்படி எல்லா ஷாட்லையுமே ஆடுறாரு. ஸோ மெயின் மேட்சில் இன்னும் பல ஷாட்டுகள் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வித்தியாச வித்தியாசமான ஷாட்டில் அவர் ரன் அடிச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பாக ஐபிஎல் போட்டி வரப்போகிறது. அதுக்கு முன்னாடி இந்திய அணி இந்த மூணு டி டுவெண்ட்டியில் ஒரு தரமான ஆட்டத்தை காட்டிட்டாங்கன்னா அடுத்து வந்து நியூசிலாந்துடைய மூணு டெஸ்ட் போட்டி இருக்கு போட்டி இருக்குது, அதுக்கு போக போகிறாங்க. அதை முடிஞ்ச உடனே ஆஸ்திரேலியாவுக்கு போக போகிறாங்க. ஐந்து டெஸ்ட் போட்டி இருக்குது. இன்னும் வரக்கூடிய எல்லாமே சவால் நிறைந்த போட்டிகளாக இந்திய அணிக்கு இருக்க போகுது. வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்ல இன்னும் எட்டு போட்டிகள் மட்டுமே மீதம் உள்ளது. அந்த எட்டு போட்டிகளை குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு போட்டி வின் பண்ணாங்கன்னா இந்திய அணி சேஃபான ஜோனில் இருக்க போகிறாங்க. இப்போ சேஃப்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே நம்ம எக்ஸ்ட்ரா ஜெயிச்சு வச்சுக்கிறது நமக்கு சேஃப்ன்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ அதனால் இந்திய அணி கண்டிப்பாக இறுதிப் போட்டிக்கு செல்ல போகிறது. இந்திய அணி இந்த டைமு கண்டிப்பாக அந்த கோப்பையை தூக்க போகிறாங்க. ரோஹித் சர்மாவுடைய கனவு நிறைவாக போகுது. ஒருவேளை அதை தூக்கிட்டு பின்னாடி ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்திய அணியின் T twenty captain suriyakumaryadav வெறியாட்டம் ஆடியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.